அவங்க வீட்டில் எல்லாத்துக்குமே சுகர் வேகமாக வந்துடும், ப்ரெஷர் அதிகமாக வந்துடும். குழந்தை பிறக்காமல் இருக்கிறதுக்கும் இந்த செவ்வாய் காரணம். அப்போ பெண்களுக்கு 4 முள்ள செவ்வாய் இருந்தால் கண்டிப்பாக அவங்க வந்து அனிமிக்லேயே தான் உட்காந்துருக்கும். ஹீமோகுளோபின் டிசீஸ்னு வந்துகிட்டே இருக்கும். இது காரணம் முருகனுடைய பேர் வரும்போது செவ்வாய் உள்ள வந்துடும். சகுனங்கள் அப்படிங்கிறது உருவங்களை பார்த்து சொல்கிறது அப்படிங்கிறது, இந்த உருவம் இந்த கிரகம் தான் வரும், அந்த கிரகத்துக்கு என்ன பலனோ அது நடக்கும்னு சொல்கிறோமே தவிர இன்னும் ஜோசியத்தில் நிறைய இருக்குது. என்னை பொறுத்தளவுக்கு இது இயற்கையாகவே இருந்தாலும் சரி, செயற்கையாகவே இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இப்படி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். ஐடி போகலாம், ஐடியில் பேங்கிங் டொமைன் போகலாம், அழகு கலைகள், ஆபரண பொருட்கள் விற்கிறது, ஆடைகள் விற்கிறக்கூடிய தொழில்கள் போகலாம், பணத்தை கலெக்ட் பண்ணக்கூடிய தொழில்கள் போகலாம். அதனால தான் பணத்தில் உட்காந்துருக்கவங்க நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கண்ணு பிரச்சனையாகவே இருக்கும்.
சார், இப்போ நீங்க முன்னாடியே வந்து பேசும்போது ஒரு விஷயத்த சொன்னீங்க சார். இப்போ வந்துட்டு 2 பிரேக்கப் 3 பிரேக்கப்லாம் ஆச்சு. ஏன்னா அந்த பொண்ணுடைய ஜாதகத்துல அது நடக்கணும்னு இருந்திருக்கு, நடந்திருக்கு அப்படின்னு. சில பேருடைய உருவ அமைப்பை வச்சே நீங்க வந்து நிறைய நாடி ஜோதிடம் சொல்றதை நாங்க பார்த்திருக்கோம் சார். இப்போ வந்து தொடர்ந்து ஒருத்தவங்க கண்ணாடி போட்டுட்டே இருக்கிறாங்கன்னா அவங்க எப்படிப்பட்ட கிரக ஆதிக்கத்துக்கு உள்ளாகி இருப்பாங்க அப்படின்றத சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி ஒவ்வொரு அமைப்பில் ஒவ்வொரு கேரக்டரா இருக்கக்கூடியவங்க எந்த கிரகத்தினுடைய ஆதிக்கத்துல இருப்பாங்க சார்?
இல்லைங்க, நம்ம இப்போ ஒரு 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 ஜாதகத்தை பார்க்குறோம், இந்த ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் இருப்ப இந்த நோய் வரும்னு சொல்கிறோம்னா கண்டிப்பாக அந்த கிரகங்கள் இருக்கிறப்ப அந்த நோய் இருக்கவங்களும் அந்த கிரகம் இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
இப்போ ஒருத்தர் பார்க்குறோம், ஃபுல்லாக செட்டு பல்லு வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
வீட்டில் யார் வேலுன்னு ஒருத்தவங்க இருக்காங்கன்னு கேட்டால், ஆமாம் சார் என் பேரே வேலுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வேலுன்னு பேர் இல்லாமல் அவங்களால பல்லு கட்டவே முடியாது.
ம்.
அப்போ சார் நான் கிறிஸ்டினா இருக்கிறேன்னா அவங்க வீட்டில் இமானுவேல் இருக்கலாம் இல்லைங்களா, பெல்ட்ரிங்ஸ் இருக்கலாம், இசபெல்லா இருக்கலாம்.
ம்.
அப்போ எப்படியோ ஒரு வேலோ மணியோ பேர் வந்துடும். காலில் பிளேட் வைக்கிறவங்களுக்கும் அந்த மாதிரி பேர் இருக்கும். அப்போ பார்க்குறப்ப காலில் பிளேட் வச்சிருக்குன்னு சொன்னாங்கன்னா குடும்பத்தில் யாருக்கும் குழந்தை இல்லையா, இல்லைன்னா ரெட்டை குழந்தை பிறந்திருக்காங்கன்னா ஆமாம் பிறந்திருக்கும்.
ம்.
இல்லைன்னா குழந்தைக்காக ரொம்ப தூரம் அவங்க வெயிட் பண்ணியிருப்பாங்க, ரொம்ப நாள் வெயிட் பண்ணி குழந்தை பெற்றவங்க, குழந்தையோட இதெல்லாம் பிளேட்டு காலில் வச்சுருப்பாங்க. அப்போ இதை கம்பைன் பண்ணி ஒரு கிரகம் இணையும் பொழுது இந்த சம்பவம் நடக்குது. அந்த சம்பவம் அவருக்கு நடந்துருச்சுன்னா அவருக்கு அந்த கிரகம் இணைஞ்சிருக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த கிரகம் எங்கே கொண்டு போய் அவர் கொண்டு போய் நிறுத்தும், எங்கே கொண்டு வந்து நிறுத்திக்க பார்த்தியான்னு ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி இது எங்கே கொண்டு போய் வேணாலும் நிறுத்தும்.
<laughs> ம்.
அப்போ சனியும் செவ்வாயும் சேர்ந்தால் அவங்க வீட்டில் வந்து இரும்புகளுடைய பேர், இல்லைன்னா உலோகங்களுடைய பேர். உலோகங்களுடைய பேர்னா வந்து இப்போ மணிங்கிறது உலோகத்தால் செய்கிறது, இந்த மாதிரி உலோகத்தால் செய்கிறது, இந்த மாதிரி மெட்டீரியலுடைய இது, கருவிகளுடைய பேர், வேலாயுதம், ஆயுதம், இந்த மாதிரி பேர்கள்லாம் வரும்.
ம். ம்.
தண்டபாணி, இந்த மாதிரி பேர்லாம் வரும். அப்படி பேர் இருக்கிறப்ப அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய சண்டை சச்சரவுகள், நிறைய பேரோட விவாதங்கள் நடக்கிறது, இடுப்பெலும்பு காலெலும்பு முழிஞ்சு போயிடுறது, இந்த மாதிரி பல்லு செட்டு போகிறதெல்லாம் இருக்கும்.
ம்.
அப்போ அந்த ஆளை பார்த்தோன்னே நம்ம என்ன செய்வோம், கண்டுபிடிச்சிடலாம்.
கண்டுபிடிச்சிடலாம்.
ஒருத்தருக்கு வந்து இந்த இடத்துல வெட்டு இருக்குது, இந்த இடத்துல வெட்டு இருக்குது, இங்கெல்லாம் வெட்டு இருக்குது, நெத்தி பக்கத்தில் வெட்டு இருக்குது அப்படின்னா அவருக்கு வந்து செவ்வாய் வந்து பவர்ஃபுல்லாக இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
அப்போ அவங்க வீட்டில் வந்து செவ்வாயுடைய பிரச்சனைகள் பெருசாக இருக்கும். மருத்துவங்கள் அவங்க குடும்பத்தில் யாராச்சும் இருக்கலாம், மெக்கானிக் யாராச்சும் இருக்கலாம். அப்போ ஒருத்தருக்கு வந்து இந்த கன்னம் இருக்கு இல்லைங்களா, கன்னத்தில் வந்து புள்ளியோ மச்சமோ மருவோ ஏதோ ஒன்று இருக்குன்னா அது வந்து சுக்கிரனுடைய இடம் கன்னம்.
ம்.
அப்போ சுக்கிரன் அதிகமாக அதிகாரமாகும்போது லட்சுமின்ற பேர்.
சரி, இப்போ வந்து நெறைய பேர் வந்து ஆர்டிபிஷியலாவே வந்து நயன்தாரா மாதிரி எனக்கு இங்க மச்சம் இருக்கணும். இல்ல வந்து சிம்ரன் மாதிரி எனக்கு இங்க மச்சம் இருக்கணும்னு ஆர்டிபிஷியலா வந்து வச்சுக்கிறாங்களே.
அதுவும் தான். ஆமாம், அதுவும் பிரச்சனையும் ஏற்படுத்தும், பாசிட்டிவ் ஏற்படுத்தும்.
அதுவுமே பிரச்சனைகளை ஏற்படுத்திவிடும். ம்.
பாசிட்டிவ் கம்மியாக இருக்கலாம், பிரச்சனை பெருசாக இருந்தால் என்ன பண்ணுறது? நயன்தாராவுக்கு இயற்கையாகவே வந்துடுச்சு, நயன்தாராவுக்கு இயற்கையாக வந்துச்சுன்னு தெரியல, ஏதோ ஒன்று செஞ்சுக்கிறாங்க, அவங்களுக்கு செட் ஆயிருச்சு இல்லைங்களா?
ஆமா. ம்.
அது நம்மளுக்கு செட் ஆகணும்னு அவசியம் இல்லை இல்லைங்களா? அப்போ பூனையை பார்த்து புளியை பார்த்து பூனை சூடு போட்டுக்குச்சுன்ற மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டு நம்மளுக்கு அதனால வருத்தங்கள் கூட வரலாம்.
<laughs> ம்.
என்னை பொறுத்தளவுக்கு இது இயற்கையாகவே இருந்தாலும் சரி, செயற்கையாகவே இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இப்படி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும்.
ம்.
ஒருத்தருக்கு வந்து கண்ணு ஒரு கண்ணு மட்டும் தெரியாமல் இருக்குது, ஒரு கண்ணில் மட்டும் பிரச்சனை இருக்குது, மாறு கண்ணு இருக்குன்னா சுக்கிரன் அதிகாரமானவங்க.
ம்.
அப்போ அவங்க வீட்டில் சுக்கிரன் சம்மந்தமான பணம் சம்மந்தமான பிரச்சனை இருக்கும். அவங்க குடும்பத்தில் எல்லாத்துக்குமே ஃபேமிலி லைஃப் பிரச்சனை, திருமண வாழ்க்கை பிரச்சனை இருக்கும்.
ம்.
அப்போ ஒருத்தர் வந்து 6 விரலோட இருக்கிறார் அப்படின்னா புதனுடைய ஆதிக்கம்.
ம்.
அப்போ ஒருத்தர் வந்து மியூசிக் போட்டே இருக்கார், உட்கார்றப்ப கால் ஆடிட்டே இருக்கிறாரு, மியூசிக் போட்டே இருக்கிறாரு அப்படின்னா அவர் வந்து புதன் ஆதிக்கம்.
ம்.
அப்போ புதன்றப்ப வந்து வீட்டில் வந்து லேண்டு சம்மந்தமான பிரச்சனை, பெண்கள் சம்மந்தமான பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும், காதல் பிரேக்கப் ஆகும், இப்படிலாம் சொல்லலாம்.
ம்.
அப்போ அவருடைய பிஹேவியர், அவருடைய ஆட்டிடியூடு, அவருடைய உருவ அமைப்பு, இதெல்லாம் வந்து ஜாதகத்துலேருந்து நம்ம கண்டுபிடிக்கிறதுனால ஒருவேளை அந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு இந்த ஜாதக அமைப்பு இருக்கும் அப்படின்றத எடுத்துக்கிட்டு ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி இதுக்குள்ளே இருந்து நம்ம வந்து இந்த பலன்கள் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்கிறோமே தவிர இதில் வந்து நம்ம ஒன்றும் பார்த்தோன்னே எங்களுக்கு அப்படியே உள்ள மண்டை மேலேருந்து வந்துச்சு கீழேருந்து வந்துச்சுன்னா ஒன்றும் கிடையாது.
ம். ம். ஆ. <laughs> ம்.
எல்லாம் கால்குலேஷன் தான், சரிங்களா?
ம்.
எல்லாம் கால்குலேஷன் தான். எப்படி ஒரு மெக்கானிக் வந்து ஒரு பைக்கை த்ராட்டில் கொடுத்தோன்னே இந்த பைக்கில் வந்து ஆயில் கம்மியாக இருக்குது, வால்வு போயிருக்குன்னு சொல்கிறாரோ, அது மாதிரி நாங்கள் ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே இந்த பிரச்சனைக்கு ஒரு ஆளை பார்த்தோன்னே இந்த ஜாதகத்தில் இப்படி இருக்குன்னு சொல்கிறோமே தவிர எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
ம்.
அப்போ எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக அதிகமாக நிறைய தகவல்கள் நம்ம பேசலாம்.
கண்டிப்பா சார். இப்ப வந்து தொடர்ந்து ஒருத்தவங்க இங்கிலீஷ்ல பேசிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அவங்கள கேலி கிண்டலா நம்ம இப்படி சொல்றது உண்டு.
ம் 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 ஆமாம் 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 ஆமாம்
பெரிய பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ் அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி வந்து தொடர்ந்து ஒரு விஷயத்த கேரக்டரா பண்ணிட்டே இருப்பாங்க. இப்ப எப்படின்னா தொடர்ந்து வந்து முடிய இப்படி சிலுப்பி விட்டுட்டே இருக்கிறது.
ஆமாம் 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 ஆமாம்
இந்த மாதிரி ஆட்டிட்யூடா சில விஷயங்கள் பண்ணுவாங்க இல்லையா?
மேனரிசம் மாதிரி.
ஆமா, மேனலிசம் மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த மேனலிசம் உள்ளவங்களுக்கு இந்த துறை சிறப்பா இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கா சார்?
இல்லை அப்படிலாம் இல்லைங்க. அவங்க உள்ள எல்லாருக்கும் மேனரிசம் மாறிக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஏன்னா கோச்சாரங்கள் கிரகங்கள் மாறும்பொழுது மாறிக்கிட்டே இருக்கும்.
ம்.
சிலருக்கு வந்து அந்த நீங்கள் சொன்னது மாதிரி முடியை தூக்கி போடுறது, முடியை வாரிக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து சனி புதன்.
ம்.
இந்த சனி புதன் வந்து பெரும்பாலும் வந்து மீடியாக்குள்ளே போகலாம், எழுத்துத்துறைகளுக்கு போகலாம், எலக்ட்ரானிக்ஸ் போகலாம், அதுக்கப்புறம் மரபு ரீதியான பூர்வீக தொழில்களுக்கு போகலாம்.
ம்.
அது மாதிரி சில விஷயங்கள். அப்போ மேனரிசம் மாறாமல் ஒருத்தருக்கு எப்பயுமே ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அந்த அந்த கிரகம், அந்த உறுப்பு சம்மந்தமான கிரகங்களுடைய தொழிலுக்கு போகலாம் அப்படின்னு தான் பார்க்க முடியாது. நான் உதாரணத்துக்கு சொன்னேன் இல்லைங்களா, சிலர் வந்து கண்ணு சிமிட்டிகிட்டே இருப்பாங்க, கண்ணு வந்து இப்படி மாறு கண்ணாக இருக்கும், ஒரு மாதிரி பார்ப்பாங்க.
ம். ம். ஆ.
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிங் போகலாம், ஐடி போகலாம், ஐடியில் பேங்கிங் டொமைன் போகலாம், அழகு கலைகள், ஆபரண பொருட்கள் விற்கிறது, ஆடைகள் விற்கிறக்கூடிய தொழில்கள் போகலாம், பணத்தை கலெக்ட் பண்ணக்கூடிய தொழில்கள் போகலாம். அதனால தான் பணத்தில் உட்காந்துருக்கவங்க நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கண்ணு பிரச்சனையாகவே இருக்கும். அது காரணம் வந்து சுக்கிரன் பலமாக இருந்தால் தான் அது கண்ணு பிரச்சனை வரும். பேங்க்ல ஒர்க் பண்ணுறவங்களோட எல்லா குடும்பத்துலையும் பார்த்தீங்கன்னா கண்ணாடி கண்ணு சம்பந்தமான பிரச்சனை வந்துடும். ஏன்னா சுக்கிரன் அங்கே பலமாக இருக்குது. ரெண்டு பிரச்சனை இருக்குங்க பேங்க்ல ஒர்க் பண்ணுறவங்க. குருவும் பேங்க் தான், சுக்கிரனும் பேங்க் தான். சில பேங்க்ல ஒர்க் பண்ணுறவங்களுக்கு குரு பலமாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பிஹேவியர் டேமேஜ் ஆயிரும்.
இல்லைன்னா குடும்பத்தில் வந்து வயிறு, ஹெர்னியா, அப்பண்டிக்ஸ் இது மாதிரி நோய்கள் வந்துடும். இல்லைன்னா சுக்கிரன் பலமாக இருந்துச்சுன்னா கல்யாண வாழ்க்கையில் பஞ்சாயத்து ஆகி போயிடும். அதனால தான் பேங்க்ல ஒர்க் பண்ணுறவங்க நிறைய பேருக்கு மேரேஜ் லைஃப்பில் கொஞ்சம் குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
அதே மாதிரி டீச்சரில் இருக்காங்கன்னா டீச்சிங் லைனில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே வந்து கர்ப்பப்பை வீக்னஸ் இருக்கும், பிசிஓடி இருக்கும்.
ம்.
காரணம்னா சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்தா தான் டீச்சருக்கே வர முடியும்.
ம்.
அப்படி இருக்கிறதுனால டீச்சருடைய குடும்பத்தில் இருக்க எல்லா லேடிஸுக்குமே வந்து கர்ப்பப்பை வீக்னஸ் இது மாதிரி விஷயங்கள் இருக்க தான் இயற்கையாகவே.
சார், நீங்க சொல்ற இந்த ஒரு விஷயத்த நான் பயங்கரமா ஒத்துக்கிறேன் சார்.
ம்
ஏன்னா ஒரு 80% நான் வந்து பிஎட் படிச்சிருக்கேன். டீச்சரா இருந்திருக்கேன்.
ம் ம் ம்
ஸோ அதனால வந்து நெறைய டீச்சருக்கு நான் கேள்விப்படும்பொழுது, நான் பேசும்போதே வந்து உடம்பு சரியில்லன்னு சொன்னாலே இந்த கர்ப்பப்பை சம்மந்தமான பிரச்சனைகள் சொல்றாங்க.
ம் ஆமாம் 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 ஆமாம். ஏன்னா சந்திரனும் சுக்கிரனும் இல்லை, சந்திரனும் சுக்கிரனும் இணைஞ்சாதான் டீச்சர் ஆக முடியும்.
அது வர்றதுக்கு என்ன காரணம் சார் மெயினா? ம்.
அப்போ சந்திரனும் சுக்கிரனும் இணைஞ்சிருந்தா அவங்களுக்கு கர்ப்பப்பையில் கட்டியிருக்கும்.
ம்.
அவ்வளோதான், சிம்பிள். அப்போ ஒருத்தர் எக்ஸசைஸ் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸசைஸ் பண்ணி தராரு, யோகா டீச்சராக இருக்காரு, கராத்தே டீச்சராக இருக்கிறாரு, ஏதோ பிஇடி டீச்சராக இருக்கிறாரு, ஏதோ ஒரு உடல் உழைப்பு ஆரோக்கியம் சம்பந்தமான ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய மாஸ்டராக இருக்காருன்னா அவருக்கு வந்து செவ்வாய் 4 மூலையில் இல்லாமல் அவரால் மாஸ்டர் ஆக முடியாது. அப்போ 4 மூலையில் செவ்வாய் இருந்தால் அவங்களுக்கு வந்து ரத்தம் சம்பந்தமான தொற்றுகள் வந்துடும். அவங்களுக்கு வந்து இந்த நம்ம இந்த ரத்தத்தில் வரக்கூடிய சத்து குறைபாடு, சர்க்கரை அளவு கூடுறது குறையிறது, கொலஸ்ட்ரால், இது மாதிரி உப்பு சத்து கூடுறது குறையிறது சம்பந்தமான பிரச்சனை வந்துடும். அப்போ எக்ஸசைஸ் தான் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வேகமாகவே சுகர் வந்துடும். சரிங்களா? அதனால வந்து இந்த 4 மூலையில் இது மாதிரி பார்க்குறப்பே தெரியும், அவர் எக்ஸசைஸ் பண்ணுறாரு, அவங்க அப்பா வந்து கராத்தே மாஸ்டராக இருக்காரு அப்படின்னா அவங்க வீட்டில் எல்லாத்துக்குமே சுகர் வேகமாக வந்துடும், ப்ரெஷர் அதிகமாக வந்துடும். குழந்தை பிறக்காமல் இருக்கிறதுக்கு இந்த செவ்வாய் காரணம். அப்போ பெண்களுக்கு 4 முள்ள செவ்வாய் இருந்தால் கண்டிப்பாக அவங்க வந்து அனிமிக்கிலே தான் உட்காந்துருப்பாங்க. முருகனுடைய பேர் இருக்கவங்களுடைய வீடுகள் எல்லாம் பாருங்களேன், முருகனுடைய பேர்னா செந்தில், சுப்பிரமணி, கந்தசாமி, இந்த மாதிரி முருகனுடைய எல்லா பேர்களையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த மாதிரி பேர் இருக்கக்கூடிய பையனுடைய அக்கா தங்கச்சிங்க, மகள், அம்மா, இவங்க எல்லாத்துக்குமே வந்து எப்பயுமே வந்து ரத்த அழுத்தங்கள் கம்மியாக, ரத்த அழுத்தங்கள் கூட, சர்க்கரை அதிகமாக, அனிமிக்கா வருது, ரத்த சோகை, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஹீமோகுளோபின் டிசீஸ்னு வந்துக்கிட்டே இருக்கும். இது காரணம் முருகனுடைய பேர் வரும்போது செவ்வாய் உள்ள வந்துடுது.
ம்.
அவங்க வீட்டில் கடன் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ பார்க்குறப்ப முருகன் பேர் வச்சாலோ, செந்தில்னு பேர் வச்சாலோ, கார்த்திகேயன் பேர் இருந்தாலோ கல்யாண வாழ்க்கையில கடன் வாழ்க்கையில பிரச்சனை இருக்கும்.
பொதுவா வந்து செவ்வாயினுடைய ஆதிக்கம் வந்து நல்லது அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லி வரீங்க.
எதுவும் நல்லதெல்லாம் கிடையாதுங்க, கெட்டது இருக்குது, நல்லது இருக்குது.
ஆ.
நான் சொல்றது என்ன, ஒரு கிரகத்தினுடைய காரகம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த காரகம் முழுமையாக செயல்படும்.
நல்லது இருக்கு. ம். ம்.
அது கெட்டது இருக்காது, நல்லது இருக்காது. அதை பொறுத்தளவுக்கு அதனுடைய காரகம்.
ம்.
அப்போ செவ்வாய்ங்கிறத வந்து ஜோசியத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா ரோகன்னு சொல்கிறாங்க.
ம்.
நீங்கள் வந்து கௌரி பஞ்சாங்கத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா ரோகம்னு எழுதியிருக்கும்.
ம்.
ரோகன்னா செவ்வாய், ஓகேங்களா?
ம்.
சோரன்னா வந்து சனி. அப்போ ரோகன்றது நோயாளிங்கிறத செவ்வாய் தான் எழுதிக்கிறாங்க. அப்போ அங்கே நோய் இருக்கிறதுனால தான் அங்கே ஆரோக்கியம் தேவைப்படுது இல்லைங்களா? அப்போ மருத்துவம் அப்படிங்கிற செவ்வாய் அப்படின்னா பார்த்தீங்கன்னா நிறைய நோயாளிகளும் செவ்வாயாக தான் இருப்பாங்க.
அப்ப பெயர்கள் வைக்கும்பொழுது முருகன் பேர வந்து தவிர்த்துக்கிறது நல்லதுன்ற மாரியா?
அப்படி இல்லையே, முருகன் பேர் வச்சா தான் டாக்டர் ஆக முடியும்.
ஆ.
நான் சொல்கிறது ஆமாம்.
2ம் இருக்குன்றீங்க.
அப்போ நிறைய பேர் இப்போ கர்ப்பப்பை சார்ந்த தொற்றுகள் யாருக்கு இருக்கும் அப்படின்னா மகப்பேறு மருத்துவம் பார்க்கக்கூடிய டாக்டர்களுக்கு தான் இருக்கும்.
ம்.
சரிங்களா? அப்போ அந்த செவ்வாய் பலமானா தான் டாக்டர் ஆக முடியும். நீங்கள் செவ்வாய் பலத்தில் இழந்துட்டு பேர் மாற்றி வச்சிங்கன்னா டாக்டர் ஆக முடியாது. நீங்கள் வேணால் எல்லா ஹாஸ்பிட்டல், எல்லா பெரிய பெரிய மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் பண்ணால் அங்கே டாக்டர் லிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா 100 டாக்டர் இருக்காங்கன்னா அதில் 80 டாக்டர் முருகனுடைய பேர் இருக்கும் இல்லைங்களா?
ம்.
அப்போ டாக்டர் ஆகணும் இல்லை, முருகன் பேர் வச்சா ஆக முடியும். அப்போ நீங்கள் மாற்றி வைக்க முடியாது.
<laughs>
ஒன்று எல்லாம் விதி தான்.
டாக்டரும் ஆக வைக்கும், நோயாளியும்
ஆமாம். இப்போ நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட வந்து நிறைய பேர் கேட்பாங்க, சார் எனக்கு பேர் வச்சு கொடுக்கணும், என் குழந்தை பிறந்திருக்கு.
ம். ம்.
நான் பேர் வைக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டால் எல்லா பேரும் நெகட்டிவும் இருக்குது. அப்போ நான் பேர் வச்சு கொடுத்து ஒன்று திட்டு வாங்க முடியாது.
<laughs>
ஓகேங்களா? ஏன்னா எல்லா குழந்தை, எந்த குழந்தை உருப்படியாக வளர்ந்துருக்கு, அதாவது போராடி தான் வளர்ந்து வந்தது.
ம்.
நானும் போராடி தான் இருக்கிறேன். எந்த ஜோசிக்காரனாச்சும் போராடாமல் இருக்கானா? அப்போ அவன் மட்டும் ஆளு 4 பேத்துக்கு ஐடியா கொடுக்குறான். அந்த மாதிரி என்கிட்ட கிடையாது.
ம்.
யதார்த்தம் தான், ரியாலிட்டியாக தான். நான் பேர் வச்சு கொடுத்தா அதில் பிரச்சனையும் வரும், சரிங்களா? நல்லதுக்கு நான் வச்சு கொடுப்பேன், கெட்டதும் வரும். கெட்டது சில விஷயங்கள் உன்னால் அக்செப்ட் பண்ண முடியாது. இன்னொரு விஷயம், பேரை யார் சொல்கிறது, நீ தானே பிள்ளைய பார்த்தா, நீ தான் பேர் வைக்கணும், ஊரில் இருக்கவனை எதுக்கு பேர் வைக்க சொல்கிற அப்படின்னு நான் சொல்லி அனுப்பிச்சிடுறேன். பேர் வைக்கிறதெல்லாம் கிடையாது. வேணா உங்களுக்கு நட்சத்திரப்படி பேர் வைக்கணும்னா போய் ஜாதகத்தை பார்த்து, பஞ்சாங்கத்தை பார்த்து கூகுளில் சர்ச் பண்ணுங்க, சித்திரைக்கு என்ன நட்சத்திரம்னு வரும், வச்சுட்டு போங்கன்னு சொல்கிறேன்.
ம்.
அதனால வந்து இந்த பேர்கள் இப்படி வச்சாலோ இது மாதிரி வாழ்க்கை மாறுன்ற நம்பிக்கை தேவையில்லை. ஏன்னா நம்மளோட விதி தான் இருக்கே தவிர விதி தான் பேரை கொண்டு வந்து கொடுக்க போகுது.
ம்.
இப்போ நீங்கள் எங்கே பேர் வைக்கிறீங்க, இதே அமெரிக்காவில் பிறந்தா என்ன பேர் வைப்பீங்க, ஜப்பானில் பிறந்தா என்ன பேர் வைப்பீங்க, ஏதாச்சும் லீகின்னு பேர் வச்சுட்டு போக வேண்டியதான். எப்படி வச்சாலும் அதனுடைய அர்த்தங்கள் இயங்கும்.
<laughs> ம்.
அப்போ ஒரு ஜாதகத்தை பார்க்குறப்ப எப்படி நம்மளுக்கு சில உணர்வுகள் வருதோ அது மாதிரி ஒரு உருவத்தை பார்க்குறப்ப சில விஷயங்கள் வரும். நிறைய பேருக்கு நான் வந்து ஆளை பார்த்துருக்கும்போது அவங்க குடும்பத்தில் இருக்க பேரெல்லாம் சொல்கிறேன்.
ம்.
அது என்னன்னா, நான் உடனே வந்து என் பேரை சொல்லு உன் பேரை சொல்லு நிறைய பேர் கேட்பாங்க. அப்படிலாம் இல்லை, அது யதார்த்தமாக தோணும். அவங்கள பார்க்குறப்ப நம்ம கிராஸ் செக் தான் பண்ணுறோம்.
ம்.
அதை செக் பண்ணுறப்ப ஆமாம் சார்னு வாங்க, அதை நம்ம மனசுக்குள்ளே ஏற்றிக்கிறோம். அப்போ இந்தந்த உருவ அமைப்புகள் இப்படி இருந்தால், இந்த மாதிரி இருந்தால் இவங்களுக்கு இப்படி இருக்கும் அப்படின்றத அனுமானித்து இந்தந்த பேர்கள் இங்கே இருக்கும் பொழுது இந்த விஷயங்கள் நடக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு பையன் வரான். அந்த பையனுக்கு 18 வயசு ஆகுது. அவங்களுக்கு ஒரு தங்கச்சி இருக்குது. 3 வயசுல ஒரு தங்கச்சி வருது. அப்போ 15 வயசு வித்தியாசத்தில் பிள்ளை ஒத்துக்கிறாங்க அம்மா அப்பா.
ம்.
இடையில யாராச்சும் இருக்கானா? இல்லை. அப்போ இவ்வளோ கேப்பில் ஒரு பிள்ளை பெக்கிறதுக்கு வந்து ஜாதகத்தில் சூரியன் புதனும் தனித்திருக்கும்.
ம்.
அப்போ இந்த பிள்ளை ஜாதகத்துலேயும் சூரியன் புதன் தனித்திருக்கும், இவன் ஜாதகத்துலையும் இருக்கும், இவங்க அப்பா அம்மா ஜாதகத்துலையும் இருக்கும். அப்போ இவங்களுக்குள்ள பெருசாக அந்யூன்யம் இல்லைன்றதை தெரிஞ்சுக்கலாம். இதை நம்ம வெளிப்படையாக சொல்ல தேவையில்லை. அப்போ ஜாதகங்கள் பார்க்கும்பொழுது இவங்களுடைய நிகழ்வுகள், நான் சொல்கிறது வந்து அவங்களுடைய உருவம், அவங்களுடைய செயல்பாடுகள், அவங்களுடைய நிகழ்வுகள், அவங்களுடைய விளைவுகள் எல்லாமே வந்து ஒரு ஜாதகத்தில் கூடிய சில கிரகங்களுடைய ஸ்டேட்டஸ்.
ம்.
அந்த கிரகங்களுடைய ஸ்டேட்டஸை நம்ம பிடிச்சிட்டோம்னா அவரை பற்றி நம்ம புரிஞ்சுக்கலாம். அதை சொல்லணும்னு அவசியம் இல்லை. நிறைய பேர் வந்து என்கிட்ட ஜாதகத்தை கொடுத்துட்டு எல்லாத்தையும் சொல்லுங்கன்னுவாங்க.
ம்.
எல்லாத்தையும் நான் என்ன சொல்லணும்? உன்னை புகழ் பாடுறதுக்கு அந்த எந்த படத்தில் புலிகேசி படத்தில் மன்னான்னு சொல்லி சொல்கிறதுக்கான ஆள் இல்லை.
<laughs>
உன்னுடைய பிரச்சனை என்ன சொல்ல, அதுக்கு நான் வழி சொல்கிறேன், அவ்வளோதானே தவிர அதுக்கு மேலே சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாமல் இதை பரிகாரமாகவும் நம்ம எடுத்துகிட்டு போக முடியாது.
எடுத்துக்க கூடாது. ம்.
ஓகேங்களா? என்ன விதியோ அதான் நடக்கும். அது அப்படி விதியை மாத்துறதா இருந்தால் நம்மெல்லாம் இப்படி இருக்கவே தேவையில்லைங்க, இல்லைங்களா?
கண்டிப்பா.
நான் இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஏதாச்சும் ஒரு பரிகாரம் சொல்கிறேன். ஒரு பரிகாரம் சொல்லிட்டு ஒரு இத்தனை கோடி ரூபா நம்ம சம்பாரிச்சிடலாம்னு உங்களுக்கு நான் பரிகாரம் சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு யார் சம்பாரிச்சிருக்கணும்?
ம். நீங்க தான் சம்பாதிச்சிருக்கணும்.
ஆமாம், நான் சம்பாதிக்காமல் நான் உங்களுக்கு 50 ரூபா, 100 ரூபா, 500 ரூபா, 2000 ரூபாய்க்கு பலன்னு சொல்லிட்டு உங்களை கோடீஸ்வரி ஆக்குறதுக்கு நான் அப்புறம் கோடீஸ்வரன் ஆயிடுறேன்ல.
ம். <laughs>
அது வந்து சும்மா வரவங்களுடைய திருப்திக்காக நான் வந்து அதுக்கு பரிகாரம் சொல்கிறவங்கள குறை சொல்ல. நிறைய பேர் கிராமங்களில் வராங்க, இன்னும் 6 மாதம் ஆகும், 1 வருஷம் ஆகும் அப்படின்றப்ப என்ன செய்யறது அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு மன திருப்திக்காக ஒரு கோயிலுக்கு போ, ஒரு வழிபாடு பண்ணு, ஒரு விளக்கு போடு அப்படிங்கிறப்ப விளக்கு போடுறதுல என்ன கோடி ரூபாயாக இருப்போது?
ம். ம்.
வீட்டில் இருக்க பழைய எண்ணெய் அள்ளி போட்டு ஊற்றி போட்டு போய் ஏதாவது செய்ய போகிறாங்க, நெய் எடுத்துகிட்டு போய் போட போகிறாங்க.
ம்.
அவங்களுக்கு மன திருப்தி. நீங்கள் சொல்லாமல் இருந்தாலும் அவங்க கோயிலுக்கு போக தான் போகிறாங்க. இங்கே இருக்கிறவங்களை கூப்பிட்டுக்கிட்டு நான் அடிக்கடி எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன செய்வார்னா, உங்கள் ஊர் எதுன்னு கேட்பார். உங்கள் ஊர் திண்டுக்கலா? நிறைய ஊர்லேருந்து வருவாங்க. திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் கோயில் இருக்குல்ல, அங்கே போய் போடுன்னுவார். ஏன்னா நம்ம வந்து திண்டுக்கல்காரனை அமெரிக்காவுக்கு அனுப்பக்கூடாது இல்லைங்களா?
<laughs> ஆமா.
அப்படி தானே அனுப்புகிறாங்க. கல்யாணம் ஆகணும்னா இங்கேருந்து அங்கே போணுவாங்க. இவனுக்கு பஸ்ஸு காசுக்கே காசு இருக்காது இல்லைங்களா? இதுக்கே கடன் வாங்கி தான் ஜிபேல போட்டு விட்டுருப்பான். அது மாதிரி இல்லை. அது அது என்னத்துக்காக அப்படின்னா மன திருப்திக்காக தான்.
ம்.
நம்மளுக்கு என்ன இருந்தாலும் விதி தான் நடக்குன்றதான் உண்மை. அப்போ பரிகாரம்ங்கிறது நாடி ராஜநாடியில் கிடையாது. சகுனங்கள் அப்படிங்கிறது உருவங்களை பார்த்து சொல்கிறது அப்படிங்கிறது, இந்த உருவம் இந்த கிரகம் தான் வரும், அந்த கிரகத்துக்கு என்ன பலனோ அது நடக்கும்னு சொல்கிறோமே தவிர இன்னும் ஜோசியத்தில் நிறைய இருக்குது. நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டது கொஞ்சம் தான். ஏன்னா வாழ்க்கை எல்லாத்தையும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி நம்மளுக்கு காட்டிடாது. அப்படி காட்டினாலும் நம்மளால் அதை புரிஞ்சுக்கவும் முடியாது. நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு புரியாத விஷயங்கள் நடக்குது. நான் அடிக்கடி சொல்லுவேன், இன்னைக்கு கூட சொன்னேன், என்னோட ஸ்டூடெண்ட்டுகள் கிளாஸில் சொன்னேன். நம்ம கற்பனை பண்ண முடியாத ஒரு பிரச்சனையை ஒருத்தன் வாழ்கிறான், அவனுக்கு நான் எப்படி பலன் சொல்ல முடியும்?
ம்.
அதை நான் தெரிஞ்சால் தானே பலன் சொல்ல முடியும் இல்லைங்களா? அது எனக்கு என்னன்னு தெரியாது. ஒரு பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணுது, கவுகாத்தி பையனை கல்யாணம் பண்ணுது. அந்த பையன் வந்து சென்னையில் இருந்துக்கிறான். அவன் வந்து இந்த நம்ம வடநாட்டிலேருந்து வந்தாங்களே வேலைக்கு வரவங்க, அது மாதிரி வந்துக்கிறான்.
ஆ.
அந்த பையன் பார்க்கறதுக்கு அழகாக ஸ்மார்ட்டாக இருந்துக்கிறான். ஒரு கம்பெனியில் ஒரு நல்ல பொசிஷன் வந்துக்கிறான். எப்படியோ கல்யாணம் பண்ணிடுச்சு. கம்பெனியில் ஒரு பொசிஷன் என்னது, சிஎல் வேலையை தான் பொசிஷன் அவன் நினச்சிக்கிட்டு சொல்லியிருக்கான். அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிடுச்சு. அவங்க அம்மா அப்பா ஒரே ஒரு தடவை இங்கே வந்துக்கிறாங்க. வந்துட்டு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க. ஒரு 2-3 வருஷம் வாழ்ந்துக்கிறாங்க. வாழ்ந்துட்டு இந்த பையன் வந்து தலைமறை ஆள் இல்லை, எப்படியோ கிளம்பி போயிட்டான். இந்த பையன் எங்கே இருக்கானே தெரியல. ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணான். ஆதார் கார்டு தெரியாது, அந்த பையனுடைய பேர் மட்டும் தெரியும், ஹவுகாத்தின்றது தெரியும், 2 பேரும் எடுத்த ஃபோட்டோ மட்டும் இருக்குது. இப்படிலாம் மாட்டி இந்த கதெல்லாம் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அது கரெக்டாக அந்த இது முடிஞ்சு அவங்க சர்ச் பண்ண ஆரம்பிக்கிறப்ப கொரோனா வந்துருச்சு.
ம்.
கொரோனாவில் எங்கே போய் சர்ச் பண்ணுறது? 2 வருஷம் போச்சா, 3 வருஷம் போச்சா, இப்போ நடந்து 7 வருஷம் ஆச்சு. அந்த பிள்ளை 7 வருஷத்துக்கு முன்னால் யாருன்னே தெரியாத ஒருத்தனை கல்யாணம் பண்ணி ஒரு பிள்ளையை பொத்துக்கிட்டு ஒரு குடும்பத்தை நடத்தி இப்போ அவன் யாருன்னே தெரியாது, அவங்க அம்மா அப்பாவுக்கும் தெரியாது, அவன் பேசுறது எதுவும் தெரியாது, அவன் எந்த ஊர்லேருந்து வந்தான், எங்கே போனான், எதுவுமே. இந்த மாதிரி கதைக்கு நான் எப்படி விளக்கம் சொல்கிறது, எப்படி பலன் சொல்கிறது? இல்லைன்னா இவங்களுக்கு என்ன பரிகாரம் சொல்லுவீங்க?
ஒண்ணுமே சொல்ல முடியாது சார்.
இப்போ சும்மா வந்து குழந்தை இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த கோயிலுக்கு போங்க, இவ்வளோ காசு கொடுங்கன்னு சொல்லி சொல்லலாம்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு எப்படினாலும் குழந்தை பெற்றுக்கு தான் போகிறாங்க. இது மாதிரி கிரிட்டிக்கலாக வந்து மாட்டிக்கிறவங்களுக்கு நிறைய பேர் அழுகுறாங்க.
ம்.
இதை எங்கே போய் சொல்கிறது, அசிங்கமாக இருக்குது, எங்கே போய் சொன்னாலும் என் பிள்ளை, அவங்க அப்பா என்ன சொல்கிறாருன்னா, என் பிள்ளையை நினச்சி நான் எங்கே போய் சொல்கிறது, காரி துப்புறானுங்க அப்படிங்கிறானுங்க. இப்போ இந்த மாதிரி நிறைய பேருடைய வாழ்க்கை. அதாவது வந்துங்க, நான் ஒரு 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 இந்த குணான்னு ஒரு படம் வந்துச்சு இல்லைங்களா?
ஆமா.
அதில் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா ஒரு லூசு, அந்த குணான்றது ஒரு மென்டல். இந்த வார்த்தையை சொல்லக்கூடாது, நம்ம புரியுதுக்காக பேசுகிறோம்.
ம்.
அப்போ அவன் வந்து அபிராமின்னு ஒரு கேரக்டர் மனசுக்குள்ள வச்சுட்டு இருப்பான். அவனுக்கு ஒரு ரேகான ஒரு லேடி வந்து அவனை கல்யாணம் பண்ணிக்க தயாராக இருக்கும்.
ம்.
அந்த குடும்பமே ஒரு மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். இது மாதிரி குடும்பம் ரியலாகவே நிறைய நான் பார்க்குறேன்.
ம்.
குழப்பமாக இருக்கும் அந்த குடும்பம். அவங்க பேசுறது ஒரு மாதிரி இருக்கும், அவங்க அம்மா ஒரு மாதிரி பேசும். இது ஏன்டா இப்படி ஒரு குடும்பம் அமைஞ்சிச்சு, இறைவனுக்கு கொஞ்சம் கூட கருணையே இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் தோணும்.
ஆ.
இது மாதிரி குடும்பம் ஏராளம். இப்போ இவங்களெல்லாம் பார்க்கும் பொழுது ஜஸ்ட் அவங்களுக்கு ஒரு 50,000க்கோ 1 லட்ச ரூபாய்க்கோ 20,000 ரூபாய்க்கோ ஒரு பரிகாரத்தை சொல்லி அவங்களை கடத்துறதுக்குங்கிறதெல்லாம் முடியாது.
ம்.
அவங்கள என்ன கடத்தினாலும் அவங்களுடைய அந்த அந்த எதனால இப்போ நீங்கள் கேட்டது கர்மா கர்மாலாம் கேட்டீங்க இல்லைங்களா, இதெல்லாம் இது மாதிரி பார்க்குறப்ப தான் அதெல்லாம் எவ்வளோ வேதனையாக இருக்குது.
ம்.
அதை பார்க்குறப்ப நம்மலாம் வந்து புண்ணியவான்கள் நம்ம பேசுவோம். அப்போ இதெல்லாம் அங்கே நடக்கிறப்பையும் அப்போ ஒரு குடும்பத்தில் ஒருத்தருடைய உருவம் ஒரு மாதிரி இருக்குது. நீங்கள் கேட்ட உருவத்துக்காக தான் வரேன்.
ம்.
பார்க்குறப்ப ஒருத்தருடைய உருவம் ஒரு மாதிரி இருக்குது. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அவங்களுடைய ஃபேமிலி போய் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அவங்க உருவம் மாதிரியே அதுவும் அலங்கோலமாக இருக்கும். அப்போ உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு 48 வயசில் ஒரு அம்மா அக்கா இருக்கும். அந்த அக்காவுக்கு கல்யாணம் ஆயிருக்கு.
53 வயசுல ஒரு அக்கா இருக்கும். அந்த அக்காவுக்கு ஒரு புள்ள பிறந்திருக்கும். அந்த புள்ள ஆட்டிசமாக இருக்கும்.
ம்.
இப்படி குடும்பம் எத்தனையோ குடும்பம் இருக்குது. சரிங்களா? அந்த வீட்டில் வந்து எனக்கு கால் பண்ணவர் 49 வயசுக்காரர். அவங்களுக்கு 3 அண்ணனுக்கு கல்யாணம் ஆகலை, 2 அக்காவுக்கு கல்யாணம் ஆகி ஒரு அக்காவுக்கு இது மாதிரி இருக்குது. அப்போ இவங்க எங்கே போய் சொல்ல முடியும்?
சொல்ல முடியும்.
அழுது எவ்வளோ தூரம் தான் அழுகிறது, வாழ்க்கை ஃபுல்லாக அழுது அழுது என்ன செய்யறதுங்க? இப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்னா மென்டலியாக அவங்க அவங்கள செல்ஃபாக வந்து சாப்பிட்றது, வேலைக்கு போகிறது, அதுக்குள்ளே ஒரு ஹாப்பி எடுத்துக்கிறது.
ம். சரி பண்ணி.
வேற அவங்களுக்கு கல்யாணம் பண்ணுற மோட்டிவேஷனு அவங்களுக்கு அமையவே இல்லை. ஊரில் இருக்கிறவங்களுக்குலாம் 10 புள்ள அமையுது, அவங்களுக்கு ஒரு புள்ள கூட வர மாட்டேது அப்படின்ற மாதிரி இருக்கிறப்ப இந்த மாதிரி கிரிட்டிக்கல் கேஸ் பார்க்கும்பொழுது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ அவங்களுடைய ஜாதகத்தை பார்க்குறப்ப இது மீளாதுன்னு தெரியும். இப்போ இவங்களுக்கு எப்படி நம்ம பரிகாரத்தை சொல்லி ஏமாத்துறது முடியாது. அப்போ இதுதான் யதார்த்தம். அப்போ இது மாதிரி ஆளுங்க ரெண்டாவது திருமணம் பண்ணுவாங்க அப்படின்றது ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா நம்ம அதை சொல்லி இது மாதிரி ரெண்டாவது திருமணம் நடக்குன்றது அவங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறோமே தவிர அதை நம்ம சொல்கிறது இல்லை. அதுவும் அவன் விதி தான் நடக்கும். இந்த இந்த ஒரு உங்களுக்கு ஒரு 40 வயசு வரும்போது, நீங்கள் 45 வயசு வரும்போது ஒரு பொண்ணை பார்ப்பீங்க, அது ஏற்கனவே திருமணமான பெண்ணாக இருக்கும், அதை நீங்கள் கல்யாணம் பண்ணுவீங்கன்னு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அது அது ஓரளவுக்கு அது ஒத்து வர மாதிரி இருக்கும். அப்போ எல்லாமே ஜாதகத்தில் இருக்கிறது தான், இதை எங்கேயுமே மாற்ற முடியாது. இன்னும் நிறைய விஷயங்கள், அதாவதுங்க ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். நம்மளுக்கு நைட்டு 12 மணிக்கு ஃபோன் அடிப்பாங்க, அழுவாங்க. இப்போ இன்றைக்கி மதியம் கூட ஒரு பொண்ணு அழுகுது. அழுதுட்டு என்ன சொல்லுதுன்னா, சார் நீங்கள் எனக்கு இன்னும் கூட கொஞ்சம் ஃபீஸ் வாங்கிக்கோங்க, சும்மா ஒரு 10 நிமிஷம் அழுதுக்கிறேன் நான், அழுகிறது கூட எனக்கு ஆள் இல்லை, கேட்கறது கூட ஆள் இல்லை.
ம். ஐயோ! ம். ம்.
நீங்கள் என் வீட்டுக்காரர் தான் இருந்தார், அவரும் வந்து என்ன நான் அழுதுன்னா வேறு மாதிரி நினைக்கிறாரு. ஒரு 10 நிமிஷம் அழுதுடுறேன், நான் ஏதாச்சும் சொல்லி சொல்லி அழுகுறேன் கேட்டுக்கங்கன்னு சொல்கிறதுக்குலாம் அந்த அளவுக்குலாம் போயிட்டு இருக்கு லைஃப். நிறைய இப்போ வெப்சைட்லலாம் பார்த்தீங்கன்னா பேசுறதுக்காகவே காசு போடுறாங்க நிறைய ஜோசிக்காரங்களுக்கு. ஏன்னா மக்களுக்கு பேசுறதுக்கு ஆள் இல்லை.
ஆள் இல்லாம போயிடுச்சு.
இந்த பேசுறதுக்காக ஆள் இல்லைன்றதை எடுத்துக்கிட்டு இப்போ என்ன செய்கிறாங்க வெப்சைட்காரன் பேசுகிறாங்கல்ல, அவங்கள்ட்ட ஒரு பரிகாரத்தை போட்டால் தான் பேச முடியும்னு சொல்லுங்க, அது சம்பாதிக்கிறதுக்கான மோட்டிவேஷன். அப்போ இதெல்லாம் தேவையில்லை. இப்போ ஜோசியராக நம்ம சம்பாதிக்கிறோம்னா லாஜிக்காக சம்பாதிக்கிறோம். கிரகங்களுக்கு இருக்குது, உங்களுடைய உருவம் எப்படி இருக்குது, உங்களுடைய பேர் இப்படி இருக்குது, இதெல்லாம் சேர்ந்து உங்கள் லைஃப் இப்படி போக போகுது. நீங்கள் இது மாதிரி லைஃப்பை சூஸ் பண்ணிக்குவீங்க, கொஞ்ச நாள் கழிச்சு இப்படி தான் போகும் உங்கள் லைஃப். அப்போ ஒரு பையன், அந்த பையன் வந்து என்ன சொல்கிறான், கல்யாணத்துக்கு முன்னால் எனக்கு கால் பண்ணுறான். அவங்க அக்கா தான் ப்ரெஷர் கொடுத்து ஜோசியம் பாரு இருந்தாலும் ஏதோ டிவியில் பேசுகிறான் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. அந்த பையன் வந்து ஸ்பீக்கர்லாம் போட்டு பேசுகிறாங்க, அவங்க அக்கா தான் டேட் கொடுக்குது. அந்த பையன் என்ன சொல்கிறேன்னா, உனக்கு கல்யாணம் ஒன்று ஆகும், அது பிரேக்கப் ஆகிட்டு இன்னொரு கல்யாணம் தான் ஆகும் அப்படின்றப்ப அவன் வந்து சிரிக்கிறான். அவனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, சிரிக்கிறான். சார் இதில் எனக்கு நம்பிக்கை இல்லை, அக்கா சொன்னாங்கன்னு தான் சொன்னேன், இருந்தாலும் நீங்கள் ஏதோ சொல்கிறீங்க சொல்லிட்டு போங்கன்னு சொல்லி போயிட்டான். ஒரு 3 வருஷம் கழிச்சு ஃபோன் பண்ணான். சார் எப்படி தான் உங்கள் வாயை வச்சுட்டு சும்மா இது அப்படின்றப்ப என்னன்னு கேட்டால், கல்யாணம் ஆகி 3 மாதம் தான் ஆகுது, அந்த பொண்ணு என்னை விட்டு போயிடுச்சு.
ஐயோ!
அப்போ போன ஒரு 20 நாளைக்கு முன்னால் கூட ஃபோன் போட்டு அழுகுறான், எனக்கு இப்படிலாம் நடக்கும்னே தெரியாது, ஜோசியத்து மேலே நம்பிக்கையே இல்லை, இப்போ எனக்கு நம்பிக்கை நம்ப வந்துச்சு, எனக்கு அடுத்த லைஃப் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கிறான். ஓகேங்களா? அப்போ இந்த பொண்ணு டிவோர்ஸ் போயிடுச்சுன்னா ஆமாம் கேஸ் ஃபைல் பண்ணிருச்சு.
ம்.
அப்போ எல்லாமே நடக்கிற இதுக்கு நான் பரிகாரம் சொல்லியிருந்தா அவன் ஏமாந்துருப்பான். எப்படினாலும் நடந்து தானே ஆக போகுது. அப்போ எத்தனை ரெண்டாவது கல்யாணத்தை நிப்பாட்டினீங்க பரிகாரம் சொல்லி? எத்தனை வாழை மரம் இருக்குது ஊரில்?
வெட்டி.
எல்லா வாழை மரத்தையும் வளர்றப்பே தாலியோடய வளர்க்க வச்சுட்டோம்னா ரெண்டாவது கல்யாணமே இல்லை, எல்லாருக்கும் ரெண்டாவது கல்யாணம்.
ம்.
அப்போ முருகனுக்கு ஏன் 2 கல்யாணம் ஆச்சு, வாழை மரம் முருகனுக்கு கிடைக்கலையான்ற கேள்வி இருக்கு. அப்போ 2 கல்யாணம் ஆகணுன்றது விதி இருந்தால் நடக்கும், கல்யாணம் பிரேக்கப் ஆகணும்னு விதி இருந்தால் நடக்கும், கல்யாணம் ஆகாதுன்னு விதி இருந்தால் அப்போ சித்தி புத்தின்றதான் இவருக்கு நம்ம விநாயகருக்கு சித்தி புத்தின்னு 2 மனைவி இருக்குதா சொல்கிறாங்க.
ம்.
அப்போ எல்லாமே அப்படி இருக்கிறப்ப இது இயற்கை. அப்போ உங்களுடைய விதி இப்படி தான் இருக்கிறப்ப விதி இப்படி தான் நடக்கும். இதை போட்டு குழப்பவோ இதெல்லாம் செய்ய தேவை. அப்போ ஒரு உருவத்தை பார்க்குறோம், உங்களுக்கு இது நடக்கும்னு சொல்கிறோம். உங்கள் பேரை கேட்குறோம், இது நடக்கும்னு சொல்கிறோம். ஒருத்தர் அருணோ அஜித்தோன்னு ஒரு பேர், அவர் பார்க்குறேன், சார் உங்களுக்கு காலில் ஆப்ரேஷன் பண்ணிக்கான்னு கேட்குறேன், இல்லைங்கிறாங்க. அப்பாவுக்கு ஆப்ரேஷன் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறேன். அவங்க சொல்கிறாரு, அடுத்து ஒரு 2-3 வாரத்தில் ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் சொன்னீங்க அப்பா ஏதோ ஒரு இடத்துல இருந்து ஆப்ரேஷன் எலும்பு உடஞ்சிருச்சு, எப்படி சொன்னீங்கன்னு கேட்குறாரு. அருண் அஜித்னு பேர் வச்சா அவங்க குடும்பத்தில் யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு காலில் ஆப்ரேஷன் நடக்கும். அப்படி இதெல்லாம் எழுதப்பட்ட விதின்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதான். அப்போ பேரை பார்க்குறப்ப, ஆளை பார்க்குறப்ப, உருவத்தை பார்க்குறப்ப எல்லாத்த பார்த்து நம்ம ஜோசியம் சொல்ல முடியும். இது சொல்லத்தான் முடியுமே தவிர அதை நிறுத்த முடியாது. சரிங்களா?
கண்டிப்பா சார். நீங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து எனக்கு எங்க ரிலேட்டிவ் சைட்லயே நீங்க சொன்ன 2 பேர்ல ஒரு பேர் கொண்டவங்க இருக்கிறாங்க.
ம் ம்
அவங்க வீட்ல அவங்க அம்மாவுக்கு வந்து கால்ல வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சார் உண்மையிலேயே வந்து இந்த கிரகங்களுடைய தொடர்பு, இந்த கிரகங்களுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடியவங்களுடைய வாழ்க்கை, இல்ல அவங்களுடைய உடல் அமைப்பு இப்படிதான் இருக்கும். இப்படிப்பட்ட வாழ்க்கைய வாழ்வாங்க அப்படின்றத பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். கண்டிப்பா இத பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.